ஐயோ பயமா இருக்கு, பயமா இருக்கு.
ஏய் செம ஜாலியா இருக்கு.
சோயா பயமா இருக்கு எனக்கு. அண்ணா அண்ணா, அண்ணா நான் இறங்கிடுறேன்.
மீ கம்முனு இருமி.
அப்படியே கீழே தள்ளுது, செம பயமாயிடுச்சு. கீழே தள்ளுச்சு, அதனால நான் ரொம்ப பயந்துட்டேன்.
செம்மையா இருந்துச்சு ஜாலியா.
உண்மையா எனக்கு ஷிவரிங்கா இருக்கு, கையில அப்படியே ஒதுருது பயங்கரமா.
போடுறோம்.
இதுக்கு சாப்பாடுலாம் எப்படி?
சாப்பாடு கடலை போட்டு கோதுமை தவிடு.
ம் ம்
சாயங்காலம் ஆச்சுன்னா 5-5 கிலோ வச்சிருவோம் ஒட்டகத்துக்கு.
ம்
குதிரைங்களுக்கு 3-3 கிலோ வைப்போம்.
ஜாக்கியா? இந்த தீவன் வாப்பா செம்மையா இது ஜாக்கி. என்னப்பா ரேஸ் ஓட்டுவீங்களா? Super super. சரி இப்போ போறீங்களா? வீடியோ எடுக்கலாமா? Okay, ready steady go. ஏ பாத்து போங்க.
மல்ல நான் உட்காரட்டா?
ஏ எனக்கு நிஜமா பயமா இருக்கு.
மல்ல நான் உட்கார்றேன். ஐயோ மீ பயம்.
ஏறா அண்ணா, ஓடுமா இது? ஓடுறமா?
ஓடாதுமா, ஓடுறதுக்காக வச்சுங்கிறான்.
பயமா இது.
அதெல்லாம் பிள்ளைங்களை உட்கார வைக்கிறது.
யப்பா உட்காந்தாச்சு.
குழந்தை முன்ன கொடுமா, தம்பி
சோயா ஃபர்ஸ்ட் தம்பி புடிச்சுக்கோ, அப்புறம் நான் ஏறணும். பின்ன
நீ தம்பி பிடிச்சுங்க.
இங்கே கூட தம்பி கொடு, தம்பி கொடு.
லக்ஷா பாப்பா.
ஏ சிண்டு தம்பி பத்திரமா புடிச்சுக்கடா.
ரெண்டு பேரும் கால் போட்டு முன்ன வாங்க, ரெண்டு பேரும் முன்ன வாங்க. நல்லா நவுந்து வாங்க.
கால் நேரம் விடு, கால் நேரம் விடு. கிட்ட வா, ஃபுல்லா கிட்ட வா.
நீ கிட்ட வா, கிட்ட வா, நவுந்து வா.
இன்னும் நகர்த்து தம்பிய.
ஏறுமா, பைக்கில் போகிற மாதிரி போட்டு காலை தூக்கி போட்டு.
ரெடி. ஐயோ செம்மையா இருக்கு.
ஐயோ
ஏறு மீ, அந்த கால் போடு மீ.
அந்த கால் போடு, அந்த சோத்து கால் போடு. முன்ன தம்பி பிடிச்சிக்கிறான் பாரு கரெக்டா. தம்பி பிடிச்சிக்கிறான்
நான் தம்பி புடிச்சுக்கிறேன்.
ஏய் நம்மளால அனுப்பலாம்.
ரெண்டு கையில பிடிச்சிக்கா, தம்பிலாம் விழ மாட்டாங்க.
லக்ஷமா கிளாஸ் போடு.
நல்லா நவுந்து வா முன்ன. தம்பி தள்ளு, முன்ன தள்ளு.
மீ ஏன் இப்படி பண்ற?
ஏ தக்ஷ கண்ணாடி இருங்கண்ணா இருங்கண்ணா. ஏ இவ்ளோ ஹைட்டா இருக்கு, பயமா இருக்கு.
ரெண்டு கையில பிடிமா கட்டையா, இறங்குற வரைக்கும் எடுக்கக்கூடாது கையை.
ஆ ஓகே ஓகே.
பயமெல்லாம் இல்லை, வா நம்ம போலாம்.
அப்படியா?
Round round round.
ஐயோ ஐயோ பயமா இருக்கு, பயமா இருக்கு.
ஏய் செம ஜாலியா இருக்கு.
சோயா பயமா இருக்கு எனக்கு. அண்ணா அண்ணா அண்ணா, நான் இறங்கிடுறேன்.
மீ கம்முனு இரு மீ.
ஏய் பயங்கரமா ஆடுது.
மீ கம்முனு. லக்ஷா ஒண்ணு இல்லை. மீ கம்முனு இரு மீ.
சோயா சத்தியம். ஐயா ஆடுது பயங்கரமா.
சும்மா ஆடதான், வேற ஒன்றும்.
அப்ப அண்ணா நான் நிறுத்திடுனா.
ஜங்கு ஜங்கு ஜங்கு.
ஏ சோயா கீழ விழுந்துற மாதிரி இருக்கு.
மீ கம்முனு இருங்க, அசிங்கப்படுத்தாத மீ.
சத்தியமா பயமா இருக்குடா. அண்ணா நான் ஸ்டாப் it, Nana stop it.
அதெல்லாம் ஒன்றும்.
எனக்கு பயமா இருக்கு, புடிக்க முடியல.
புடி மீ அல்லடி மீ.
ரோஹித் பயமா இருக்குடா சத்தியமா. அண்ணா அண்ணா நான் நிறுத்திட்டேனா?
மீ இதை வச்சுக்கோ.
அண்ணா நிறுத்திடுங்க, நான் இறங்கிடுறேன். அப்பா இது என்ன இப்படி ஆடுது?
என்ன என்ன பிடிச்சிக்கோமே, என்ன பிடிச்சிக்கோமே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மீ.
ஐயா ஆடுது.
சூப்பரா இருக்கா? எப்படி இருக்கு?
சொன்ன சத்தியமா பயமா இருக்கு எனக்கு.
அனிமல் பாரு, அனிமல், Camel camel.
என்ன இப்படி என்னடா கீழே விழுற மாதிரி இருக்கு.
பாய். யாத்திரை பார்த்து வெறுப்பாக ரவி.
கீழே விழுற மாதிரி இருக்கு. அண்ணா அண்ணா, அண்ணா, பொறுமையா போங்க.
ஸ்லோவா போகுது.
அம்மா இடிப்பே உடைஞ்சிரும் போல இருக்கு லோகித்து. அம்மாடி,
டக்குன்னு டக்குன்னு
அப்ப இது கொடூரமா ஆடுதுடா. ஐயோ ஐயோ,
இங்க வாங்க.
அம்மாடி, அம்மா. ஏன் முடியல? அண்ணா அண்ணா, அண்ணா, என்னை நிறுத்திடு நானா. கீழே விழுற மாதிரி.
உனக்கு பயமா இருக்கு, நீ மீந்துருவ.
ஐயோ, எனக்கு ரொம்ப கொடூரமா பயமா இருக்குடா. யாரு ஆமா,
சூப்பரா இருந்துச்சு. ஏன்னா எங்க மம்மி தான் டென்ஷன்.
எப்படி இருந்துச்சு?
தக்ஷா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சா? சூப்பரா
எனக்கு ரொம்ப வேதனையா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு?
சோ நிஜமா ரொம்ப பயமா இருந்துச்சு எனக்கு. அப்படியே ஆடுச்சு, அப்படியே கீழே விழுற மாதிரி இருந்தது தெரியுமா கைஸ்?
தாறு மரம்
எனக்கு நிஜமா சொல்றேன், செம பயமா இருந்துச்சு. பாருங்க, கையில அப்படியே நடுங்குது, அப்படியே கிடு கிடு கிடுன்னு ஆடுது. நானும் எல்லாரும் போகும்போது பார்த்தேன், ஈஸி தான் சொல்லிட்டு ஏறி வந்துட்டேன். பார்த்தா அப்படியே கீழே தள்ளுது. செம பயமாயிடுச்சு, கீழே தள்ளுச்சு. அதனால நான் ரொம்ப பயந்துட்டேன்.
செம்மையா இருந்துச்சு. ஆனா ஜாலியா
இன்னும் எனக்கு ஷிவரிங்கா இருக்கு, கையில அப்படியே ஒதுருது பயங்கரமா.
செம்ம ஜாலியா இருந்துச்சு. ஆனா என்டர்டைன்மெண்ட்.
இவன் என்ஜாய் பண்ணான்.
எப்படி கப்பல்ல போற மாதிரி இருந்துச்சா?
ஆமா.
எனக்கு வாமிட் வர மாதிரி ஆயிடுச்சு, செம்மையாயிடுச்சு.
டேய் அங்க பாருங்களேன். டேய் நம்ம தம்பி போகணும்னு நான் நினைக்கிறேன்.
யாரா அவன்? யாரா அந்த பையன்? டி ஐயோ சாமி,
நானும் நம்ம தம்பி போனோமே ஆசை.
அவன் கீழே விழுந்துருவாடா. எப்படி இருந்துச்சு?
எங்க அதுல போலாம்? நீ கேமரா பத்தியே பயப்படுற.
மாடு இல்ல, ஹார்ஸ். கைஸ் எங்க மம்மி ரொம்ப ரொம்ப பாவம், கதர் கதருன்னு கதறிட்டாங்க. முல்ல முல்ல முல்ல.
எனக்கு ஃபர்ஸ்ட் அது பாக்குறதுக்கு எதுவுமே ஆடாத மாதிரி தான் இருந்துச்சு. ஆல்ரெடி இன்னொருத்தவங்க போனாங்க, சரி நம்மளும் போலாமே ட்ரை பண்ணலாமேன்னு பார்த்தா அது ரொம்ப ஷேக் ஆகுற மாதிரியே இருக்கு. அப்படியே மேல இருந்து கீழே வந்து விழுற மாதிரியே இருக்கு. அது பேக் சைட்ல உட்காந்து முடியவே இல்லை.
மீ தக்ஷ
எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. நான் ஹைட்ல எல்லாம் டிராவல் பண்ண
அந்த குதிரையில உட்கா அந்த இதுல மீ குதிரை எவ்வளோன்னு கேளுமே.
குதிரைலாம் வேணாம்.
ஆ இப்பதானே போனேன். ஹாய் கைஸ், எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு இதுல பார்த்து. நான் ஃபர்ஸ்ட் இதுக்கு முன்னாடி இதுல போனாங்க ஆளுங்க, அப்ப வந்து அவ்வளவு பயமே இல்லாத மாதிரி இருந்துச்சு.
அது
பரவாயில்ல, ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போறாங்களே, நம்மளும் ராஜஸ்தானுக்கு தான் போக முடியல, சரி இப்ப போலாம் ட்ரை பண்ணலாம் சொல்லிட்டு ஏறி உக்காந்து எனக்கு வயித்தெல்லாம் பெரட்ட ஆரம்பிச்சிச்சு, வாமிட் வர மாதிரி ஆயிடுச்சு. அந்த அண்ணன் ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொன்னா நிக்கவே இல்லை, வாமா பாத்துக்கலாம்னு என்ன மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே கண்ணுல தண்ணியா வந்துச்சு.
இந்த ஏரியா ஃபுல்லா எங்க மம்மியோட மூஞ்சி தான் பார்த்தாங்க.
கொஞ்சம் வாய்ஸ் இன்க்ரீஸ் ஆகி ரொம்ப கத்த ஆரம்பிச்சிட்டேன். செம்ம எக்ஸ்பீரியன்ஸ், செம்ம ஜாலியா இருந்துச்சு. கொஞ்சம் தூரம் போனோன்னே எனக்கு கொஞ்சம் பயம் போயிடுச்சு, ஜாலியா இருந்துச்சு. நீங்க வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். ஒரு ஆளுக்கு 100 ருபீஸ் வாங்கினாங்க, பெரியவங்களுக்குலாம் 200 ருபீஸ். கேட்டு வந்தோம் மாட்டு சந்தைன்னு சொல்லிட்டு பார்த்தா கிரவுண்டே காலியா இருக்கு. நான் வேற பால்லாம் வாங்கின்னு போலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானோட வந்தேன், பால் எதுவுமே வாங்க முடியல. கைஸ், அவங்க என்ன ஊருன்னு தெரியல, வாங்க போயிட்டு அவங்க என்ன ஊருன்ட்டு அப்படியே கேட்டு வந்துடலாம். ஃபேமிலியோட வந்திருக்காங்க. தாத்தா, நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
எங்களது வேலூருங்க.
வேலூருங்களா? வேலூர்ல இருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம்.
இது எங்க இருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
இது ராஜஸ்தான் வாங்கி தான், ஹைதராபாத் ஒன்று, ராஜஸ்தான் ஒன்று.
அப்படிங்களா?
ஆமாம்.
ஓகே.
சவாரிக்குன்னே வருது. கோயில் திருவிழா, கல்யாணம், பாய்ங்க தர்கா கொடுக்குறோம்.
ம் ம் Okay okay.
School பிள்ளைங்க 100 புள்ள 50 புள்ள ஏற்றுறோம், கூட்டுன்னு போவாங்க.
ம்.
அதுக்கு தான் வச்சுங்கிறோம் வளர்க்குறோம்.
இப்போ எத்தனை நாள் இருப்பீங்க இங்க?
நான் 10ஆம் தேதி வரைக்கும் இருக்கும்.
10ஆம் தேதி வரைக்கும் இங்கே ஸ்டே பண்ணிப்பீங்களா நைட்டு?
ஆமாம் ஆமாம்.
சாப்பாடுலாம்?
சாப்பிட்றல ஹோட்டல் தான் வாங்கி சாப்பிடுவோம்.
சரி சரிங்க தாத்தா. எத்தனை வருஷமா இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க?
நான் 30 வருஷமாக வச்சுங்கிறேன் ஒட்டகம்.
30 வருஷமாவா?
ஆமாம், ஒட்டகம் குதிரை.
ஒட்டகம் மட்டும்? சரி சரி. ஏதாச்சும் ஹெல்ப் எல்லாம் பண்ணுவாங்களா எல்லாரும்?
யாரும் ஹெல்ப்லாம் பண்ணதில்லை, நம்ம கை கஷ்டம்தான்.
ம் ம். இந்த மாதிரி பண்டிகை டைம்ல மட்டும்தான்.
ஆமாம். பொங்கல் தை மாதத்துலேருந்து ஒரு 5-6 மாதத்துக்கு அப்படியே கொஞ்சம் வருமானம் வரும்.
ம் ம்.
அதுக்கு மேல்பட்டு மழை நாள் வந்துடுது, ஒரு 4 மாதத்துக்கு வருமானம் கிடையாது.
ஆமா. அப்ப என்ன பண்ணுவீங்க மழை டைம்ல சாப்பாட்டுக்கெல்லாம்?
வாங்கி தான் போடுறோம், வெட்டி கிட்டிக்கு வாங்குறோம், போடுறோம்.
ம். இதுக்கு சாப்பாடுலாம் எப்படி?
சாப்பாடு கடலை போட்டு கோதுமை தவிடு.
ம் ம்
சாயங்காலம் ஆச்சுன்னா 5-5 கிலோ வச்சிருவோம் ஒட்டகத்துக்கு.
ம் ம்.
குதிரைங்களுக்கு 3-3 கிலோ வைப்பேன்.
இந்த தீவனம் சாப்பாடு செலவே அதிகமாகும்ல உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கஷ்டம் அப்பெல்லாம்.
எதுவும் இல்லாட்டி ஊர் உள்ள பிள்ளைங்களை தெருமலை உட்கார வச்சு அதுக்கு தீனி போடுவோம்.
ஆஹா.
பட்டினியெல்லாம் விட மாட்டோம்.
பட்னியெல்லாம் விட மாட்டீங்க.
இது ஒன்று சின்ன, இது 2 வயசு, அது 5 வயசு.
ஆஹா. இது எத்தனை வயசு?
2 வயசு குட்டி இது. அது ஆமாம் ஆமாம், அது 5 வயசு ஆகுது.
இது குட்டியா இது? ஆஹா.
2 வயசுங்களா?
வெறும் 2 வயசு தான் ஆகுதா இதுக்கு?
இது 2 வயசு, 2 வயசு.
அதுக்கு வந்து 5 வயசு ஆகுதுங்களா?
ஆமாம், அது இன்னும் பெருளு வயல.
ஆஹா. நீங்க என்ன ஃபேமிலியோட வந்திருக்கீங்களா?
பொண்ணு வந்துருக்கு, 2 பேரன் வந்துருக்கான், பையன் வந்துருக்கான்.
சரி சரி.
ஒன்று ஒன்று நாங்கள் ஒரு ஒரு ஆள் குதிரையில் உட்காந்தோம்னா பிடிச்சிக்கணும்னா கரெக்டாக வந்துக்கினே இருக்கோம். என் பின்னால் எல்லாமே ஓட்டுவாங்க 2 பேருமே.
அந்த குட்டி பையன்லாம் பரவாயில்ல, நல்லா போறான். சின்ன வயசுல இருந்தே சொல்லி கொடுத்துட்டீங்களா?
ஆமாம் ஆமாம், 2 பேருமே நல்லா ஓட்டுவாங்க.
சரி சரி. எவ்வளவு சார்ஜ் பண்றீங்க அது ஒட்டகத்துக்கு?
ஒட்டகத்துக்கு பிள்ளைங்களுக்கு 100 ரூபா வாங்குறோம்.
ம்.
பெரிய ஆள் உக்காந்தா 200 ரூபா.
சரி சரி சரி.
கொஞ்சம் தொலைவு போய் வருவோம்.
குதிரைக்கு?
குதிரைக்கு 50 ரூபா பிள்ளைங்களுக்கு. பெரிய ஆள் உக்காந்தாங்கன்னா 100 ரூபா கேட்போம்.
ம் ம். சரி சரி.
அதேமாரி ஊர் உள்ள போனோம்னா கொஞ்சம் கம்மி காசுக்கு வாங்கிக்குவோம்.
சரி சரி.
இந்த திருவிழா
கல்யாணத்துக்குலாம் இது பண்றீங்களா?
ஆமாம் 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 கொடுக்குறோம்.
மேரேஜுக்குள்ள?
கோயில் திருவிழா கொடுக்குறோம், ஊர் கொடுத்தோம், சாமியார் கூட முன்ன கல்யாணத்துக்கு கொடுக்குறோம், பாய்ங்க தர்காவுக்கு கொடுக்குறோம்.
ம். சரி சரி.
அந்த மஞ்சா வண்டியில் ஸ்கூல் பசங்க சின்ன சின்ன பசங்க போகுது, அது ஏற்றுறதுக்கு கூப்பிடுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
சில பேர் காமிக்கிறதுக்கு கூப்பிடுவாங்க.
சரி.
எல்லாத்துக்கும் போகிறோம்.
செம்மையா இருந்துச்சு. எனக்கு தான் கொஞ்சம் பயமா இருந்தது போறதுக்கு.
ஒன்றும் பயம் இல்லை. சின்ன நடக்கிற குழந்தை தனியாக போகும்.
அப்படியா? எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு.
ஆமாம்.
ஐயா அந்த மாதிரி பண்றீங்களா?
இல்லையா, எதுவும் உதவி பண்ணதில்லை.
அப்படியா?
ஆ இல்லையா, எதுவும் கொடுக்கறதில்ல.
நீங்க ஏதாவது மனு கொடுத்துருக்கீங்களா கலெக்டர் ஆஃபீஸில்? அப்படியாண்ணா எங்களுக்கு வருமானம் பத்தலை அப்படின்றா பேசிருக்கீங்களா? கேட்டிருக்கீங்களா?
இல்லை, அந்த அளவுக்கு நம்ம ஊரில் டேலண்ட் கிடையாது.
லோகிதே தக்ஷங்க,
யாரும் வந்து ஒத்தாசை பண்ண மாட்டாங்க, யாரும் பண்ணதில்லை.
ஆஹா. எனக்கு இல்லை ஒட்டாத வச்சுட்டு நான் கஷ்டப்படுறேன், ஒரு வருமானம் இல்லை, இதுக்கு ஃபுட்டுலாம் போடணும், ஏதாச்சும் ஹெல்ப் அப்படின்னு கேட்ட போறீங்களா?
இல்லை, எதுவும் நம்ம கேட்கவும் இல்லை சார். அவங்க யாரும் நம்மளுக்கு கொஞ்சம் ஒத்தாசை பண்ணதில்லை.
ஆஹா.
ம்.
சரிங்க, நன்றி.
Thank you sir.
உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் Mohammed Ali.
Okay.
KH company, shoe company, back side, Vellore, Sathivel road.
ஓ ரைட்டுங்க.
ஆமாங்க, இப்போ போகும்போது சவாரி பண்ணினே போவேன்.
சரிங்க சரிங்க.
அங்கங்கே தங்கி தங்கியா ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் போய் நைட் தங்கி இப்போ பிள்ளைங்களை உட்கார வைப்பேன்.
ஆஹா.
இப்ப இது எப்படி எடுத்துட்டு வந்தீங்க?
நடந்து தான் வந்துச்சு.
நடந்து வந்துச்சுங்களா?
ஒரு வாரம் ஆச்சு.
ஒரு வாரம் வேலூர்ல இருந்து வரதுக்கா?
விட்டா போயிடும். காலையில் 5 மணி விட்டா 12 கிலோ போயிடும். அது மேலே ஓட்ட மாட்டோம்.
ஆஹா.
கிழமை வண்டியில் ஏற்ற மாட்டோம்.
வண்டியில ஏத்திட்டு வரல.
வேலூர்லேருந்து வரத்துக்கு 12,000 கேட்பாங்க.
ஆமா, அதெல்லாம் சமாளிக்க முடியாதுல்ல.
அது முதல் வைக்க முடியாது.
ம்
அங்கங்கே தங்கி தங்கி பிள்ளைங்களை உட்கார வச்சுட்டு நல்லா மேய்ச்சிக்கின்னு நாங்கள் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுக்கின்னு.
ம். அப்படியே வர வழியில எங்க இடம் இருக்கோ அங்க தங்கிருவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி. நான் கஷ்டம்தான் இல்ல இந்த மழை டைம் வந்துட்டா.
கஷ்டம்தான், என்ன பண்ணது? எல்லாம் நாங்களாம் மணல் வண்டி ஓட்டினோம். இப்போ ஒன்றும் இல்லை, வண்டி மணலாம் எடுத்துட்டோம்.
ம் ம். சரி சரி வரேன்.
இதுதான் சாப்பாடு போடுவாங்க. வேறு ஒன்றும் இல்லை. நன்றிம்மா, நன்றிம்மா, போயிட்டோம்.
இருங்க, அந்த குதிரை ஒரு குட்டி பையன் ஓட்டினான். அவன் எங்கன்ட்டு பாத்துடலாம் அவனை. பயப்புள்ள எங்கேயோ சிக்குச்சுன்னா பரவாயில்ல. ரொம்ப ஃபாஸ்டாகிற அந்த குட்டி பையன் எங்க பாருங்க, சைக்கிள் என்னம்மா பறந்துன்னு வரா. டேய், இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா, சீக்கிரம் வாடா. நீ தானே குதிரை ஓட்டுன?
ஆமாக்கா,
எவ்வளவு நல்லாடா ஓட்டுற?
நான் சின்னதுலேருந்து ஓட்டுறேங்க.
எனக்கு கொஞ்ச நேரத்துல அதுல உட்கார்ந்து கை கால்லாம் உதிர்ச்சு. எப்படிடா பழகுன அது கூட?
நான் சின்னதுலேருந்தே ஏறி உக்காஞ்சி ஓட்டி எல்லாம் ட்ரைனிங் தானே.
இப்பயும் சின்னதா தாங்கிற? இப்பயும் சின்னதா தான்டாங்கிற. எப்படா ஓட்டுன? எத்தனை வருஷம் ஓட்டின்னு இருக்கிற?
6 வருஷமா நான் ஓட்டின்னு
6 வருஷமா ஓட்டுறியா? இப்ப எத்தனை படிக்கிற?
இல்லை ட்ரைனிங் இல்லை.
எந்த ஸ்கூல் படிக்கிற? ஸ்கூல் போறீங்களா இல்லையா?
போகிறோம்.
ஸ்கூல் போறீங்களா? இப்ப 10 டேஸ் எப்படி ஸ்கூலு? இங்க வந்துட்ட லீவ் கேட்டு வந்துட்டியா?
நான் லீவ் கேட்டு வந்துக்கிறேன்.
என்ன படிக்கிற?
என்ன படிக்கிறீங்க?
6வது.
6th படிக்கிறீங்க? ஓகே ஓகே. செம்மையா பண்றடா, செம்மையா ஓட்டுற.
பயமே இல்லையா?
குட்றா கை குட்றா, பயப்படாம தைரியமா ஓட்டுறடா.
ஒன்றும் எங்கள் குதிரை மாட்டில், இது எங்கள் மாமுது, எங்கள் குதிரை மாட்டில் அங்கே இருக்கிறாங்களா பிளாக் கலர் அவங்கள
பயமே இல்லையா?
புரியல, யாருது அது?
இது எங்க மாமா. அது அது
இருடா குட்டி, இந்த மைக்கை நீ மாட்டிக்கோ, எனக்கு கேட்காது. உன் பேர் என்ன?
அன்வர் பாஷா.
அன்வர் பாஷா. செம்மையா பண்ணடா. எனக்கு இதுல போறதுக்கே செம்மையா பயம். அந்த இந்த தம்பி யாருன்னா, அந்த தாத்தா இப்ப பேசணும்ல, தாத்தாவுடைய பேரன் இவன்.
ரொம்ப இருந்தா நான்
சின்ன வயசுல இருந்து தாத்தா நல்லா பழகிட்டாரு. செம்மையா பண்றடா. எனக்குலாம் நிஜமா ரொம்ப பயம் ஆயிடுச்சு, வாமிட் வர மாதிரி ஆயிடுச்சு எனக்கு.
பஸ்ல உட்காந்து அதே மாதிரி தான்க்கா வாமிட் வர மாதிரி ஆயிடும்.
ஆ ஆ. உனக்கு அந்த மாதிரி இருந்துச்சா? ஃபர்ஸ்ட் உட்காரும் போதே வாமிட்லாம் வர மாதிரி இருந்துச்சா?
ஆ
அதான் எனக்கும் அப்படிதான் ஆயிடுச்சு. சரி, நல்லா படிப்பியா?
ம்
ஆ, என்ன படிக்கணும்? 6th ஸ்டாண்டர்டா? சரி சரி. என்ன ரேங்க் எடுப்ப?
ஃபஸ்ட்டு.
ஃபர்ஸ்ட் ரேங்கா? பரவாயில்லடா, ஹெல்ப் பண்ற இந்த வயசுல உங்க தாத்தாக்கு நல்லா ஹெல்ப் பண்ற. நல்லா படிக்கணும்னா.
ம் அது அவனை எடுத்துங்க, ஓட்டுவான் இப்போ.
அவனும் ஓட்டுவானா? சரி, அவன் யாரு?
அவன் முன்னாடி போனான். எங்கள் மாமா பையன்.
அவன் யாரு? உங்க மாமா பையனா அவன்? உனக்கு கூட பிறந்தவங்க எத்தனை பேரு?
நான் ஒருத்தன் தான்.
நீ ஒருத்தன் தானா? சரி, நல்லா படிக்கணும்னா நீ படிச்சு இந்த மாதிரி வேலையெல்லாம் இல்லாம நீ நல்லா பெரிய பையனா ஆகணும், ஓகேவா?
ஆ சரி.
ஆ, லீவ் போடாத அதிகமா ஸ்கூலுக்குலாம், சரியா? அவன் மாமா பையன் தானே? அவன் என்ன படிக்கிறான்?
அவன் நாலாவது முடி.
4வது. ஏய் குட்டி, செம்மையா பண்றடா நீனும். 4th standard தான் படிக்கிறாங்க கைஸ். அந்த குட்டி பையன் சூப்பரா பண்றான் பாத்தீங்களா? பயமே இல்லாம.
மறுபடியும் ஆக்கு இந்தாங்க.
ஆ,
இது நான் அந்த குதிரையில் ஏறி
நீ அந்த குதிரையில ஏறி போறியா? சரி, வீடியோ போட்டுடலாமா? உன்னையும் உட்கார வச்சு.
ஆ
சரி, எடுத்துட்டு வா போ, குதிரை எடுத்துட்டு வா. கைஸ், அவனும் இந்த குதிரை மலை ஏற போறானா, எடுத்துட்டு வரேன்றான். ஏய், கிட்ட வந்தா இடிச்சிருமாடா, எட்டி வச்சிருமா? ஆ, அதெல்லாம் இல்லையா? பயமா இருக்குதுடா. எப்படா தொட்டு பாக்கட்டா?
தைரியமா வாங்கிக்கோ, ஒன்றும் பண்ண இதெல்லாம்.
அப்படியா? ஒண்ணு பண்ணது. ஏய் செம்மையா பேருனா? பேருனா?
என் பேர் மஸ்தான்.
இந்த குதிரை பேரு தனுவா?
தன்னு.
ஏய் தனு, super Thanu, super good bye. நீ வந்துட்டான், அவன் வந்துட்டான். செம்மடா, டேய் வாடா வாடா, ஏறுறா.
கண்டுபிடிக்கிறா.
இந்த குதிரை பேர் என்ன? இந்த குதிரை பேர் என்ன? பேர் என்னடா அது பேரு? ஆ, ஜாக்கியா? வாப்பா செம்மையா இது ஜாக்கி. என்னப்பா ரேஸ் ஓட்டுவீங்களா? Super super. சரி, இப்போ போறீங்களா? வீடியோ எடுக்கலாமா? ஓகே, ரெடி ஸ்டடி கோ. ஏ பாத்து போங்க. ஏ சூப்பர்ரா, சூப்பர், என்ஜாய் பண்ணுங்கடா. ஏ மாசுடா, சீக்கிரம் டேய், பின்னாடி இருக்க போடா டேய். ரேஸ் போறானுங்க ரெண்டு பேரும், தைரியமா போறானுங்க இந்த வயசுல.
லைட்ஸ் கம்மியா இருக்குது.
ஏ தனு சீக்கிரம் வா, ஜாக் சீக்கிரம் வா. ஜாக் தானே சொன்ன பேரு?
ராக்கி.
ராக்கியா? ஜாக்கி. ஏய் ஜாக்கி ஜாக்கி வாங்க வாங்க, இப்படி வாங்க இப்படி வாங்க. ஏய் சூப்பர்டா, செம்மடா. ஓகேடா ஓகேடா. சவாரி வந்திருக்கு, போயிட்டு சவாரி ஓட்டுங்க. அந்த குட்டி பசங்களை உட்கார வச்சு ஏத்துவீங்களா? சரி சரி ஏத்துங்க ஏத்துங்க. கைஸ் இவர் வந்து 4th standard படிக்கிறா. நீங்க ஸ்கூல் போலியா?
போறேங்க்கா, லீவ் போட்டு.
போறீங்களா? நீங்க எந்த ரேங்க் எடுப்பீங்க? லீவ் சொல்லிட்டு வந்திருக்க.
ஆமாம்.
சரி சரி, நல்லா படிக்கணும்னா. சரி உங்க பேர் சொல்லுங்க. என்ன பேர் உங்க பேர்?
என் பேர் மஸ்தான்.
மஸ்தானா? சரி ஓகே. சரி குதிரை நீ ஓட்டுறல, 4th ஸ்டாண்டர்ட்ல ஓட்டுறல, இப்ப சின்ன பையன் தானே நீனு?
ஆமாம்.
எத்தனை வருஷமா ஓட்டின்னு இருக்க?
நான் ஒரு வயசுலேருந்து வரேன்.
ஒரு வயசுல இருந்தே ஓட்டுறியா? சூப்பர்டா, கை குடுற, பயமே இல்லடா. செம்மையா கலக்குறீங்க நீ உங்க அண்ணெல்லாம். சரியா? படிச்சு பெரிய ஆளானோ. பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், இவங்களாம் எந்த பிளேஸில் இருக்காங்கன்னா Tiruvannamalai யில் ஆர்ட்ஸ் காலேஜ் பக்கத்தில் இருக்க சந்தமேடு கிரவுண்டில் தான் இருக்காங்க. டிசம்பர் 10 வரைக்கும் Tiruvannamalai யில் இருப்பாங்களாம். கண்டிப்பாக உங்களுடைய கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. அவங்களும் குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு வந்து மழையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.